எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு கிச்சனில் தேவையில்லைன்னு தூக்கி போகிற எந்த ஒரு பொருளும் நம்ம மாடி தோட்டத்துக்கு ஒரு அருமையான உரமாக மாற்றி செடிகளுக்கு கொடுக்கலாங்க. அப்படி தான் நானும் ஒரு உரத்தை இன்றைக்கி தயார் செய்து என் செடிகளுக்கு கொடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடிகள் ரொம்ப அருமையாக வளரும். பூக்களும் அடர்த்தியாக பூக்கும். நிறைய பூக்களும் எடுக்குங்க. கொத்து கொத்தாக பூக்கள் பூக்குங்க. இது பூச்செடி, பழச்செடி, காய்கறி செடி, கீரைகள் எல்லா செடிகளுக்கும் நீங்கள் இந்த உரத்தை கொடுக்கலாங்க. நீங்கள் கிச்சன் வேஸ்ட்டை எதையுமே வேணான்னு தூக்கி போடாதீங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கவரை மட்டும்தான் நீங்கள் தூக்கி போடணும். மற்றபடி மக்கிற குப்பைகள் எல்லாமே நம்ம செடிகளுக்கு ஒரு நல்ல உரமாக தயார் பண்ணி கொடுக்கலாங்க. அது என்ன மாதிரி உரம்னா, நான் அரிசி கழுவின தண்ணியை தான் வாரம் வாரம் எடுத்து வச்சு செடிகளுக்கு அதை கொடுத்துருவேங்க. அதில் ஒரு வாழைப்பழத்தையும் கரைச்சி அந்த செடிகளுக்கு கொடுத்தேன்னா செடிகள் ரொம்ப அருமையாக பூக்குங்க. அது மாதிரி தான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நேற்று நான் டிஃபனுக்கு போட்ட அரிசி கழுவின தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு கருத்த வாழைப்பழத்தை, தோல் கருத்த வாழைப்பழங்க அது, அதை இந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டேங்க. நேற்று கரைச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி பாருங்கள், நல்லா நொதிச்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் நல்ல நுண்ணுயிர்கள் நிறையா இருக்குங்க. பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து நிறையா இருக்குங்க. இந்த வாழைப்பழத்தில் அப்படி ஒரு சத்துக்கள் இருக்குங்க. மீன் அமிலத்துக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வாழைப்பழ கரைசலை கொடுக்கலாங்க. வாழைப்பழ கரைசல் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போகிற வாழைப்பழத்தை நீங்கள் தண்ணியில் இந்த மாதிரி கலந்து வச்சிட்டிங்கன்னா நம்ம செடிகளுக்கு ஒரு அருமையான உரங்க. இதை தான் நான் இன்றைக்கி தயார் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாக நொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம பாதி தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுக்கணுங்க. கொடுத்தீங்கன்னா நம்ம செடிகளில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படுங்க. அதே மாதிரி மண்ணுலேயும் நல்ல ஒரு நுண்ணுயிர்கள் வளருங்க. செடிகளுக்கு ஒரு நல்ல பயிர் ஊக்கியாக இது செயல்படுங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நொதிச்சு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதை நல்லா கிண்டிட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இப்போது அந்த ஒரு டப்பா தண்ணிக்கு 2 டப்பா தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை செடிகளுக்கு கொடுத்தோம்னா பூக்கள் நல்லா பூக்குங்க. என்னுடைய ரோஜா செடிகள் எல்லாமே அந்த மாதிரி தான் பூக்குங்க. நீங்கள் எந்த ஒரு பொருளையும் கிச்சனில் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாதீங்க. இது வேர்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா செடிகள் வளருங்க. இது செடிகளுக்கு மேலேயும் தெளித்து விடலாங்க. இது பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால செடிகள் நல்லா துளிர்த்து நல்ல மொட்டுக்களோட தான் வருங்க. அதே மாதிரி செடிக்கு ஒரு நல்ல காற்றோட்டத்தை இந்த கரைசல் கொடுக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரி கரைசலை தயார் பண்ணி உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. எந்த ஒரு கழிவையும் கீழே போடாதீங்க. வேஸ்ட்டான கழிவுகளை நீங்கள் காகிதத்தை மட்டும்தாங்க நீங்கள் கீழே போடணும். மற்றது எல்லாமே நீங்கள் மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.